நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு வரலாறு பாடப்பிரிவிற்கு கொடுக்கப்பட்டுள்ள புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில டெஸ்ட் பேஜ் 150 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் உங்களுக்கு மேஜருக்கு மட்டும் உங்களுக்கு 150 தேர்வு, யூனிட் 1ல இருந்து யூனிட் 10 வரைக்கும் இருக்கக்கூடிய தகவல்களை முழுமையாக தொகுத்து இந்த டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம கண்டக்ட் பண்றோம். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் கொடுத்திருக்கக்கூடிய சிலபஸை முழுமையாக உள்ளடக்கி ஸ்டடி மெட்டீரியல் ஆனது நம்ம தயார் பண்ணி கொரியர் மூலம் அனுப்பிக்கிட்டு இருக்கிறோம். அது போக கொஸ்டின் பேங்க்கும் நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு கிரியேட் பண்றோம். சரிங்களா? சோ இந்த மூன்று, இது போக டிசம்பர் 1ல இருந்து உங்களுக்கு பயிற்சி வகுப்புகள் கொடுக்குறோம். அந்த பயிற்சி வகுப்புகளை நீங்க முழுமையாக பயன்படுத்திக்கிறக்கூடிய அளவிற்கு வழிமுறைகளை நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல உருவாக்கி கொடுத்துருக்கோம். அப்ப 1 இயர் கோர்ஸா நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு study material, question bank, test page, அதே மாதிரி பயிற்சி வகுப்பு இத ஹிஸ்டரி பாடத்துக்கு கொடுக்குறோம். அதனுடைய முழுமையான தகவலை தான் இந்த வீடியோல நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். சோ கையேடை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கையேடு அதுல இருந்து ஒன்லைனை நம்ம எடுத்து கடைசியில மெர்ஜ் பண்ணி நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு வழிமுறையை ஏற்கனவே உங்களுக்கு நம்ம சொல்லியிருக்கோம். சோ அப்ப நம்ம மெட்டீரியல் பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த PGTRB exam வரலாறுக்கு கிட்டத்தட்ட 13 மூல புத்தகங்கள் நம்மளுக்கு முக்கியமானது. கொடுத்திருக்கக்கூடிய சிலபஸை ஃபுல்லா கவர் பண்ணும் பொழுது 13 மூல புத்தகங்கள். இந்த 13 மூல புத்தகங்களையும் நம்ம அப்படியே கவர் பண்ணி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த ஸ்டடி மெட்டீரியல் ஆனது உங்களுக்கு பிஜியூஜி கண்டென்ட்ல நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அதோட ஒன்லைனும் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அப்ப நம்மளுடைய கையேட்டை பொறுத்த வரைக்கும் மொத்தம் மெட்டீரியலை 12 தொகுதிகளாக நம்ம உங்களுக்கு என்ன செய்யறோம், கொரியர் மூலம் அனுப்பி வைக்கிறோம். ஏற்கனவே நம்ம 11 தொகுதிகள் சொல்லியிருந்தோம். சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா யூனிட் 7 பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செய்யறோம், 3 பகுதியாக நம்ம கொடுக்குறோம். ஏற்கனவே 2 பகுதியாக கொடுத்திருந்தோம். சோ அதனுடைய பைண்டிங் ஒரு சில ப்ராப்ளத்தின் காரணமா அதே கண்டென்ட் தான் புத்தகத்தை மூன்றா நம்ம என்ன செஞ்சோம், படிப்பதற்கு ஏதுவாக மூன்றா நம்ம பிரிச்சு கொடுத்திருக்கோம். சோ யூனிட் 1 பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 581 பக்கங்களை உடைய கிபி 10ஆம் நூற்றாண்டு வரையிலான இந்திய வரலாறு. இந்திய வரலாறை வந்து பாத்தீங்கன்னா கிபி 10ஆம் நூற்றாண்டு வரை இருக்கக்கூடிய தகவலாக நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, முதல் யூனிட் கொடுத்திருக்காங்க. இரண்டாவது யூனிட்டை பொறுத்த வரைக்கும் கிபி 1565 வரையிலான இடைக்கால இந்தியா. சரியா, முதல்ல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்கிறது கிபி 10ஆம் நூற்றாண்டு. இரண்டாவது யூனிட் இடைக்கால இந்தியா. மூன்றாவது யூனிட் முகலாயர்களின் இந்திய வரலாறு.
நம்ம இடைக்கால இந்தியாவையும் முகலாயர்களின் இந்தியா வரலாறு இது ரெண்டையுமே இணைத்து 466 பக்கங்களை உடையதாக இரண்டாவது தொகுதி. சோ இங்க இருக்கக்கூடியது தொகுதி, முதல் தொகுதி யூனிட் 1க்கு, இரண்டாவது தொகுதி யூனிட் 2, 3 இணைத்து, மூன்றாவது தொகுதியானது அலகு 4ல இந்தியாவின் வரலாற்றின் கம்பெனி விதி, கம்பெனியினுடைய ஆட்சி, அவர்களுடைய விரிவாக்கம், அது 326 பக்கங்களை உடையதாகவும், அடுத்து சுதந்திர இந்தியா, அதுல வந்து அலகு 5 தொகுதி நான்காவது தொகுதி 549 பக்கங்களை உடையது. அதே மாதிரி ஐந்தாவது யூனிட்டை ஐந்தாவது தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஆறாவது யூனிட்டா நம்ம கொடுத்திருக்கோம். அந்த ஆறாவது யூனிட்டை ரெண்டு பகுதியாக நம்ம என்ன செய்றோம், பிரிக்கிறோம். நான்காவது யூனிட், அஞ்சாவது யூனிட் சுதந்திரத்திற்கு முன் இந்தியான்னு எடுத்துக்கலாம். இந்த ஆறாவது யூனிட்டை சுதந்திரத்திற்கு பின் இந்தியாங்கிற கான்செப்ட்ல நம்ம தொகுத்திருக்கோம். ஐந்தாவது தொகுதி அலகு 6ல முதல் பாகமாகவும், ஆறாவது தொகுதி அலகு 6ல இரண்டாவது தொகுதியாகவும் 276 பக்கம் 336 பக்கம் சொல்லி அலகு 6 நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்திருக்கோம். அதே மாதிரி அலகு 7 பொறுத்த வரைக்கும் மூன்று பகுதியாக 13ஆம் நூற்றாண்டு வரையிலான தமிழ்நாட்டின் சமகால தமிழ் வரைக்கும், சரிங்களா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு கண்டென்ட். இதை மூன்று பகுதியாக யூனிட் 7 பிரிச்சிருக்கோம். முதல் பகுதி 442 பக்கங்கள், இரண்டாவது பகுதி 504 பக்கங்கள், மூன்றாவது பகுதி 224 பகுதிகள்னு யூனிட் 7க்கு மூன்று தொகுதிகளானது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஏழாவது தொகுதியில இருந்து 10வது தொகுதி வரைக்கும் நம்ம என்ன செய்யறோம், இந்த யூனிட் 7க்கு சாரி 7, 8, 9, 9 தொகுதிகள், சரியா? அடுத்த 10வது தொகுதி அலகு 8. இந்த அலகு 8 பொறுத்த வரைக்கும் ரெண்டு பகுதியாக நம்ம பிரிச்சிருக்கோம். இடைக்காலம் முதல் சமகால தமிழ்நாட்டினுடைய வரலாறு, இன்றைய வரலாறு வரைக்கும் இரண்டு பகுதி. முதல் பகுதி 425 பக்கங்களையும், இரண்டாவது பகுதி 542, சாரி 364 பக்கங்கள்னு இரண்டு தொகுதிகளானது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கியிருக்கோம். அதே மாதிரி அலகு 9, 10, யூனிட் 9, 10 பொறுத்த வரைக்கும் வேர்ல்டு ஹிஸ்டரி, உலக வரலாறு, அதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தொகுத்து 542 பக்கங்களுடைய ஒரே தொகுதியாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணிருக்கோம். ஆக மொத்தம் தம் ஹிஸ்டரி பாடத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு யூனிட் வைஸா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணி கொடுத்திருக்கோம். கிட்டத்தட்ட 12 தொகுதிகள். இந்த 12 தொகுதிகள்ல மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா 5000 ஒன் லைன் வந்து பாத்தீங்கன்னா அந்த புக்லயே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இணைத்து கொடுத்திருக்கோம். 5000க்கும் மேற்பட்ட ஒன் லைன். இதனுடைய டோட்டல் பேஜ் பாத்தீங்கன்னா 5035 பக்கங்களை உடையது. 5035 பக்கங்களை உடையதுதான் இதனுடைய மொத்த பக்கம். சரிங்களா? மொத்த பக்கம் வந்து 5035 பக்கங்களை உடையது. 12 தொகுதி. ஏற்கனவே நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக என்ன செஞ்சிருக்கோம், அந்த வரலாறுக்கு ஸ்டடி மெட்டீரியல் ஆனது கொடுத்திருக்கோம். அப்படி கொடுக்கும்போது புதிய கண்டென்ட், புதிய பாடத்திட்டத்துல விடுபட்டதை ஆசிரியர்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். அது எது எது உங்களுக்குன்னா சுதந்திர இந்தியா பகுதி 2, சரியா? யூனிட் 6ல சுதந்திர இந்தியா பகுதி 2ங்கிறது முதல் தொகுதியாக உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், தொகுத்து கொடுக்குறோம். இது உங்களுக்கு நான் கொடுக்கல, ஓல்டு சிலபஸ்ல இது இல்லை, அதனால நம்ம கொடுக்கல. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது தொகுதியாக யூனிட் 8ல வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது தொகுதியாக இருக்கக்கூடிய இடைக்காலம் முதல் சமகாலம் வரையிலான இந்திய வரலாறு, தமிழ்நாட்டின் வரலாறு, இந்திய வரலாறுல இடைக்காலம் முதல் சமகாலம் வரையிலான தமிழ்நாட்டின் வரலாறு, அலகு 8ல வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது தொகுதி. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், தொகுதி இரண்டாக உங்களுக்கு கொடுக்கும். முதல் தொகுதி யூனிட் 6ல, இரண்டாவது தொகுதி வந்து பாத்தீங்கன்னா யூனிட் 8ல. அதே மாதிரி மூன்றாவது தொகுதி வந்து பாத்தீங்கன்னா இந்த வேர்ல்டு ஹிஸ்டரியில கிட்டத்தட்ட ஒரு 100 பேஜ் வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், புதிய தகவல்கள் உங்களுக்கு சேர்த்திருக்கோம். சோ அதையுமே நீங்க பயன்படுத்திக்கிற மாதிரி இருக்கும். இது மூன்றாவது தொகுதி. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், நான்காவது தொகுதி வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்கோம், ஒன்லைன் ஃபுல்லா ஒவ்வொரு யூனிட் இறுதியில இந்த மெட்டீரியல்ல கொடுத்துருக்கக்கூடிய ஒன்லைன்ல ஃபுல்லா தொகுத்து ஒரே புத்தகமாக நம்ம கொடுத்திருக்கோம். One line question and answer. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 4 தொகுதிகள் இந்த ஹிஸ்டரிக்கு ஓல்டு மெட்டீரியல் வாங்கினவங்களுக்கு நம்ம புதுசா கொடுக்குறோம். இதற்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க தனியாக ரூபாய் 1000 வந்து பாத்தீங்கன்னா செலுத்தி கொரியர் மூலம் இந்த 4 தொகுதியை நீங்க பெற்றுக்கொள்ளலாம். அதற்கான வழிமுறைகளை இங்க நம்ம உருவாக்கி கொடுத்திருக்கோம். மற்ற ஆசிரியர்கள் 12 தொகுதி 5035 பக்கங்களை உடைய இந்த மெட்டீரியலை நீங்க நினைச்சுக்கலாம், முழுமையாக பயன்படுத்திக்கலாம். சோ அடுத்து இது மட்டும் தானா, ஹிஸ்டரி பாடத்துக்கு இதோட நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிட்டத்தட்ட 20,000க்கும் மேற்பட்ட கொஸ்டின் அண்ட் ஆன்சர் யூனிட் வைஸாவும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த மூல புத்தகங்களை அடிப்படையாக வைத்து நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அதன் அடிப்படையில முதல் தொகுதி கொஸ்டின் பேங்க்ல மொத்தம் 10 தொகுதிகளானது உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ப்ரொவைட் பண்றோம். இந்த 10 தொகுதிகள்ல உங்களுக்கு முதல் தொகுதியானது 2812 பகுதிகளை உள்ளடக்கிய யூனிட் 1க்கான கொஸ்டின் அண்ட் ஆன்சர் 457 பக்கங்களை உடையது. இரண்டாவது தொகுதியானது 2-3 யூனிட்டை கவர் பண்ணி 3014 வினா விடைகளும் 515 பக்கங்களை உடையது. மூன்றாவது தொகுதியானது அலகு 4-5 கவர் பண்ணி 1817 வினாக்களும் 393 பக்கங்களை உடையதாகவும், நான்காவது தொகுதியானது அலகு 6 ஃபுல்லா கவர் பண்ணி 1947 வினாக்கள் 412 பக்கங்களை உடையதாகவும், அலகு 7 வந்து பாத்தீங்கன்னா ஐந்தாவது தொகுதியாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணி 2534 வினாக்கள் 497 பக்கங்களாகவும், அதே மாதிரி அலகு 8 பொறுத்த வரைக்கும் இடைக்கால முதல் சமகால தமிழ்நாடு வரலாறுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 1914 வினாக்கள் அலகு 8 ஃபுல்லாமே நம்ம கவர் பண்ணி என்ன செஞ்சிருக்கோம், 1908 1914 சாரி 1914 வினாக்கள் 301 பக்கங்களை உடையதாகவும், அதே மாதிரி ஏழாவது தொகுதி நவீன உலகு அதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா யூனிட் வைஸா 8 தொகுதிகளை உங்களுக்கு கிரியேட் பண்ணிடுவோம். அடுத்து பள்ளி பாட புத்தகம், இது மெயினா வந்து பாத்தீங்கன்னா 11th and 12th இருக்கக்கூடிய கண்டென்ட். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எத்திக்ஸ் அறவியல் பண்பாடுன்னு சொல்லுவோம். இந்த எத்திக்ஸ்ல இருக்கக்கூடிய கண்டென்ட் இதை ஃபுல்லா கவர் பண்ணி 2805 வினாக்களும் அதே மாதிரி 309 பக்கங்களை உடையது. அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் முழு மாதிரி தேர்வு இதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2000 கொஸ்டினா 537 பக்கமாக 10 தொகுதிகள் கொஸ்டின் பேங்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணிருக்கோம். இந்த கொஸ்டின் பேங்கை டோட்டலா கவுண்ட் பண்ணும்போது 23,543 வினாக்களும் 4158 பக்கங்களை உடையதாக இந்த கொஸ்டின் பேங்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்திருக்கோம். ஆக மொத்தத்துல உங்களுக்கு மெட்டீரியலும் அந்த மெட்டீரியலை தொடர்ந்து கொஸ்டின் பேங்கும் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணிருக்கோம். சோ இந்த கையேடு வினா வங்கியினுடைய சிறப்பு என்ன, பள்ளி பாட புத்தகம் இந்த கொஸ்டின் பேங்க்ல ஸ்கூல் புக்கோட கண்டென்ட் இருக்கும். அதே மாதிரி 13 மூல புத்தகத்தினுடைய கண்டென்ட்டையும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், மெட்டீரியல்ல லைன் பை லைனா எடுத்திருக்கிறோம். கொஸ்டின் பேங்க்ல இம்பார்ட்டன்ஸ் ஃபுல்லா தொகுத்து எடுத்திருக்கோம். இந்த 12 தொகுதிகளோட 5000த்திற்கு ஒன்லைனையும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அந்த ஒவ்வொரு யூனிட்டுக்குமே ஒன்லைனையும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணி கொடுத்திருக்கோம். சோ இந்த கையேடு கொஸ்டின் பேங்க் தேவைங்கிற பட்சத்துல நீங்க கொரியர் மூலமாகவும் பெற்றுக்கொள்ளலாம், இல்ல சுபி அகாடமியில நேரடியாக வந்து பெற்றுக்கொள்வதற்கான வழிமுறைகளானது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்திருக்கோம். இந்த கையேடு வினா வங்கி, சோ இதை வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா எத்தனை பேஜுங்கிறத நான் உங்களுக்கு கொடுத்துட்டு, சோ அந்த பேஜ்ல நீங்க கையேட வாங்கக்கூடியவர்களுக்கு 4850 ரூபாய் இதற்கான கட்டணம். 12 தொகுதி உங்களுக்கு இருக்கும், 4850. இந்த கையேடு வாங்கக்கூடிய ஆசிரியருக்கு நம்ம 150 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம கண்டக்ட் பண்றோம். இந்த 150 தேர்வினுடைய டெஸ்ட் பேஜுக்கு நம்ம என்ன செஞ்சுக்கோம், 500 இந்த மெட்டீரியல் வாங்கக்கூடிய ஆசிரியர்.
பொதுவாக டெஸ்ட் பேஜுக்கு நம்ம 2000 ரூபாய் நுழைவு கட்டணம். இந்த கையேடு வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு 500 ரூபாய் கட்டணமாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 150 தேர்வுக்கு நம்ம வாங்குறோம். இது போக உங்களுக்கு இலவசமாக பிராக்டிஸ் கிளாஸ் நீங்க அந்த டெஸ்ட் பேஜ்லயே நீங்க வந்து பாத்தீங்கன்னா அட்டன் பண்ணி கொள்ளக்கூடிய அளவுக்கு அந்த டெஸ்ட் பேஜ்ல இலவச கிளாஸ்ல இருந்து ஒன்லைன் டெஸ்ட்ங்கிற கான்செப்ட் TRB தேர்வு நடைபெறக்கூடிய நாள் வரைக்கும் உங்களுக்கு நம்ம என்ன செய்வோம், ப்ரொவைட் பண்ணுவோம். ஒவ்வொரு ஆசிரியர்களும் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கலாம். ஸோ அப்ப உங்களுக்கு மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் வாங்கிட்டீங்கன்னா டெஸ்ட் பேஜுக்கு 500, கிளாஸ் ஃப்ரீயா கொடுத்துரும். ஸோ எல்லாத்தையுமே நீங்க பயன்படுத்திக்கலாம். டெஸ்ட் பேஜ் மெட்டீரியல் ரெண்டையும் சேர்த்தோம்னா 5350 ரூபாய் மட்டும்தான். இதுலயே உங்களுக்கு எல்லாமே கிடைக்கக்கூடிய வழிமுறைகளை உருவாக்கிறோம். அதே மாதிரி இந்த கொஸ்டின் பேங்க் வாங்கக்கூடிய ஆசிரியர்கள் அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ரூபாய் 3000 ரூபாய் இந்த 10 யூனிட் 10 தொகுதிகள் உங்களுக்கு கொரியர் மூலம் நம்ம என்ன செஞ்சிடறோம், அனுப்பிடுறோம். நேரடியாகவும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு அமௌண்ட் வந்து பாத்தீங்கன்னா ரூபாய் 3000. ஸோ இதை வந்து பாத்தீங்கன்னா நீங்க படிச்சுட்டு ரிவிஷன் பண்ணுவதற்கு ஏதுவாக நம்ம தயார் பண்ணியிருக்கோம். ஸோ இதனுடைய சாம்பிள் எல்லாமே பார்ப்பதற்கு நம்மளுடைய மொபைல் ஆப்ஸோட லிங்க், இந்த லிங்கை கிளிக் பண்ணி கண்டென்ட் இந்த பகுதியில போனீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பிடிஎஃப் இருக்கும். நீங்க சாம்பிள் பார்த்துக்கலாம். அதே மாதிரி யூடியூப்லயும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இதற்கான வீடியோ கொடுத்துருக்கோம். ஸோ இது தேவைங்கிற பட்சத்துல வாங்கக்கூடிய வழிமுறைகள் என்ன, கூகுள் பே, போன்பே என்ன வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய சுபிக்குழுவினுடைய எண்ணு 9159357005. இந்த எண்ணிற்கு செலுத்திட்டு இந்த எண்ணிற்கே வாட்ஸ்அப்ல உங்களுடைய முகவரியை வந்து பாத்தீங்கன்னா கொடுத்து பெற்றுக்கொள்ளலாம். கொரியர்ல அனுப்பிடுவோம். அதிகபட்சம் 2 நாட்கள்ல உங்களுக்கு கிடைப்பதற்கான வழிமுறையை உருவாக்குறோம். அதே மாதிரி எனக்கு கூகுள் பே, போன்பே இல்லைங்கிற பட்சத்துல சுபிக்குழுவினுடைய கரண்ட் அக்கௌண்ட், நடப்பு கணக்கினுடைய டீட்டெயில் இங்க கொடுத்துருக்கோம். ஸோ இதுல நீங்க செலுத்தியும் பெற்றுக்கொள்ளலாம். ஆக மொத்தத்துல 1 இயர் கோர்ஸாக, சரிங்களா, 1 இயராக நம்ம வந்து பாத்தீங்கன்னா அடுத்து TRB exam நடந்து முடிகிற வரைக்கும் இந்த பயிற்சிகள், தேர்வுகள் எல்லாத்தையுமே உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். ஒவ்வொரு ஆசிரியர்களும் வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இது முழுக்க முழுக்க உங்களுடைய அரசு பணி கனவை நனவாக்குவதற்கான ஒரு புதிய முயற்சியாக நாம கையெடுத்து கொண்டுட்டு போறோம். ஆசிரியர்கள் புதிய பாடத்திட்டத்துல கொடுக்கக்கூடியதை பயன்படுத்திக்கோங்க. இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள் உங்களுடைய கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.